ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழை ரொம்ப பெய்யுது, எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க எல்லாம். இப்போ பார்த்தீங்களா வீட்டு பக்கத்தில் இருங்க, உங்களுக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தை காட்டுறேன். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம். இந்தாண்ட தண்ணி இங்கேயும் இவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக எங்கள் வீட்டு தோட்டம் தான். எங்கள் வீடு அங்கே லாஸ்ட் அங்கே இருக்குது. அப்புறமேட்டு வீட்டை காட்டுறேன். தண்ணி தண்ணி பாருங்கள் எங்கள் வீட்டில் இந்தாண்ட சைடு. எங்கள் வீட்டு பக்கத்தாலேயே ஒரு வாரி ஓடும் ஒன்று, வாய்க்கால்னு சொல்லுவாங்க, இதை நாங்கள் வாரின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்களேன், இது நல்லா ரொம்ப நல்லா ஆழமாக இருக்கும், நல்லா அகலமாகவும் இருக்குது பாருங்கள். ஆனால் எவ்வளோ தண்ணி பாருங்களேன். இந்த சைடு இது வந்து அங்கிட்டு அங்கே போகிற பாதை, இது அங்கே வேறு தெருக்கு போகிறது. நான் மேரேஜ் பண்ணிவிட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு நான் வந்து இருந்து நான் இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் இப்போ தான் இதை பார்க்குறேனே. இம்மா நாளாக இது பேர் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ தண்ணி, எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்போனா. நான் அந்த வாய் நம்பி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அப்படியே காமிச்சிட்டே போகிறேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி இப்போ. அப்பா அந்தாண்ட அந்த சைடு சோளம் போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் தண்ணி போலியாட்டுக்கு. இதோ பாருங்க, தெரியுதா? அந்தாண்ட சைடு சோளம் போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் இது போல். ஏன்னா இது வந்து பள்ளமாக இருக்கும்ல, இது ரொம்ப பள்ளமாக இதான் ரொம்ப ஆழமாக இருக்குது. தண்ணி இங்கே மட்டும் தண்ணி வந்துச்சாட்டுக்கு. இங்கே பாருங்கள், நான் இப்படி தான் போய் ஆகணும் பாருங்கள். நான் எப்படி போகிறேன் பாருங்கள். இப்போ இந்த லவ்வோண்டு, இந்த சின்னோண்டு லவ்வோண்டு கேப்பை தான் இருக்குது. இதுதான் போய் ஆகணும் இப்போ. முடியும் எப்பா மழை. இது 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 வந்து எங்கள் வீடு அடப்பு, இது படல கட்டிருக்கோம் அடப்பு. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி. எல்லா ஊர்லேயும் எல்லா மக்களுமே எல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்து எல்லாமே சேஃபாக இருங்க. அதிகமாக வெளியே எங்கேயும் போகாதீங்க, எல்லாம் வீட்டிலே இருங்க. உங்கள் பசங்களாம் எல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா அங்கே இருந்துச்சா, அங்கே இருந்து அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நீட்டாக அது வரைக்கும், அது அங்கே வரைக்கும் இருக்குது.
நான் காலைல தூங்கி எழுஞ்சி வந்து வெளியே நின்று பார்க்குறேன். அப்பா ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. தண்ணி இங்கே நொம்பி இந்தாண்ட தண்ணி ஃபுல்லாகிட்டு இந்த எங்கள் பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு தண்ணி வருது, அங்கே தண்ணி வருது பாருங்க. நல்ல இங்கே கொஞ்சம் தரை கொஞ்சம் மேடாக இருக்குது. தண்ணியிலே தண்ணி இங்கேயும் வந்துடும், தண்ணி இங்கேயும் வந்துட மாட்டேங்குது. ஐயோ நான் இன்னும் போயிட்டே இருக்கேன். அப்படியே உங்களுக்கு அங்கே எங்கள் வீட்டையும் காமிக்கிறேன். தண்ணி பாருங்கள், தண்ணி அங்கேருந்து தண்ணி ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க, பார்த்தீங்களா? இதுதான் படகு. அந்தாண்ட பாருங்க, இதோ அதான் எங்கள் வீடு, அதான் எங்கள் வீடு. அப்படியே வந்துட்டா இவ்வளோ மழை தண்ணி. வாங்க நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். இவ்வளோ இங்கேருந்து ஏதோ வரைக்கும் அங்கே வரைக்கும் தண்ணி போயிட்டுருக்குது. அம்மாடியோ, அவ்வளோதாங்க. நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். இந்த சைடு தண்ணி, இது வாரி தண்ணி போகுது வாரியில். அப்புறம் இப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் இந்தாண்ட எங்கள் தோட்டம். ஓகேங்களா? இதான் இது எங்கள் தோட்டம். இது தண்ணி இங்கேயும் நிற்கிது பாருங்களேன்.
இப்போ தான் எங்கள் தோட்டத்துக்கு போகிறேன். எங்கள் வீட்டுக்கு போகிறேன், எங்கள் தோட்டத்துக்கு. இருங்க வரேன். இதை சாத்தி விடுறேன். இது எல்லாம் ஆடு மாடு எல்லாம் உள்ளே வந்துடும் இந்த வழியாக. வாரி எது இது எங்கள் படல், வெங்கி படலை எடுத்து இப்படி அம்மாடி, அவ்வளோதான். ஓகே, அது வாரி எங்கள் படலை சாத்தியாச்சு. இந்தாண்ட எங்கள் தோட்டம். இதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்துலேயுமே தண்ணி தண்ணி இருக்குது. அங்கே தண்ணி வாரி வாரி ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாகிடுச்சா, அங்கேருந்து எல்லாம் இங்கே வந்து தண்ணி வந்துடுச்சு. இங்க பாருங்களேன், கால் வைக்க இடம்லாம் தண்ணி தான். இதுதான் எங்கள் வீடு, தெரியுதா? இதுதான் எங்கள் வீடு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது தண்ணி? அங்கெல்லாம் தண்ணி வந்துருச்சா என்னன்னு சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி இருக்கீங்க என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.